இங்கிலாந்திலிருந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தை வரவேற்று வழங்கப்பட்ட உணவு கிப்நட். நட் என்றவுடன் பாதாம், பிஸ்தா, முந்திரி என காஸ்ட்லியான உணவென கணக்கு போட்டு விடாதீர்கள். பெலிஸின் மக்களால் அகோடி பாக்கா என்று அன்புடன் அழைக்கப்படும் எலி. எலி எலிசபெத் ராணிக்கு படைக்கப்பட்ட பிறகு பிரிட்டிஷ் பத்திரிகைகள் அதை பிரசுரமாக்கி பிரபலப்படுத்திய பிறகு அது ராயல் ரேட் ஆனது. பெலிஸ் என்பது கிரியோல், மாயன், கரிபுனா, ஸ்பானிஷ், பிரிட்டிஷ், சீன மற்றும் அமெரிக்கன் உள்ளிட்ட பல கலாச்சாரங்களின் கலவையாகும். இந்த பன்முகத்தன்மை பெலிஸ் உணவுகளில் பிரதிபலிக்கிறது. காலை உணவில் பெரும்பாலும் ரொட்டி, மாவு, டார்டிலாக்கள் அல்லது ஃப்ரை ஜாக்ஸ் வீட்டில் தயாரிக்கப்பட்டு பல்வேறு பாலாடை கட்டிகளுடன் உண்ணப்படுகின்றன. மதிய உணவாக அரிசி மற்றும் பீன்ஸ் போன்ற இலகுவான உணவுகளோடு பனேட் சேர்த்து உண்கின்றனர். மாயாக்கள் தங்களின் பெரும்பாலான உணவுகளுக்கு ரிக்காடோ, சோளம் அல்லது மக்காச்சோளத்தை பயன்படுத்துகின்றனர். கரிஃபுனாக்கள் கடல் உணவுகளையும் மரவள்ளிக்கிழங்கையும் விரும்புகின்றனர். பெலிஸ் ரைஸ் அண்ட் பீன்ஸ் என்பது பெலிஸின் தேசிய உணவு. நீங்கள் இதை எல்லா இடங்களிலும் காணலாம். உங்கள் விருப்பப்படி சேர்க்கப்பட்ட இறைச்சியுடனும் தேங்காய்பால் சாதத்துடனும் மிளகுத்தூள், வெங்காயம் மற்றும் எலுமிச்சை சாற்றுடன் பரிமாறப்படும். மற்றவர்கள் காலை உணவாக ரொட்டி சாப்பிடும்போது பெரும்பாலான பெலீசியர்கள் ஃப்ரை ஜாக்ஸை விரும்புகிறார்கள். இவை முட்டை, சுண்ட வைத்த பீன்ஸ், வறுத்த கோழி, வறுத்த மீன், சுண்ட வைத்த மாட்டிறைச்சி, சுண்ட வைத்த பன்றி இறைச்சி, சீஸ் கொத்திறைச்சி அல்லது ஹாம் ஆகியவற்றுடன் பரிமாறப்படும். டாயல்ஸ் டிலைட் என்பது மிகப்பெரிய சிகரம். இது மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி எட்டு அடி உயரத்தில் உள்ளது. இது தென்மேற்கு பெலிஸில் உள்ள மாயா மலைகளின் முக்கிய ரிட்ஜ் வரிசையான மாயா பிரிவின் மீது அமைந்துள்ளது. உச்சியில் பெலிஸ் தற்காப்பு படை உள்ளது. பிரிட்டிஷ் ராணுவ ஹெலிகாப்டர் தரையிறங்கும் வகையில் பராமரிக்கப்படுகிறது.
மாயா மலைகளின் இரண்டாவது மிக உயர்ந்த சிகரம் கிழக்கு பெலிஸின் ஸ்டான் கிரீக் மாவட்டத்தில் உள்ள விக்டோரியா சிகரமாகும். விக்டோரியா சிகரம் தோராயமாக மூவாயிரத்து அறுநூற்று எண்பது அடி உயரம் கொண்டது. பெலிஸ் டாலர் என்பது பெலிஸின் அதிகாரப்பூர்வ நாணயமாகும். நாணய குறியீடு பி இசட் டி. இது பொதுவாக டாலர் அடையாளத்துடன் சுருக்கமாக டாலர் என்று குறிப்பிடப்படுகிறது. அதை மற்ற டாலர்களிலிருந்து வேறுபடுத்த பி இசட் டாலர் என சுட்டப்படுகிறது. இது நூறு சென்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. பெலிஸின் தலைநகரம் பெல்மோபன். ஹாட்டி சூறாவளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றில் அன்றைய தலைநகரான பெலிஸ் நகரத்தை சூறையாடியது. சுமார் எழுபத்தி ஐந்து சதவிகித வீடுகளையும் வணிக இடங்களையும் அது அழித்தது. ஒரு புதிய தலைநகரை கட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் பெலிஸ் நகரத்தின் பழைய தலைநகருக்கு தென்மேற்கே எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இடம் தேர்வு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் வேலை தொடங்கியது. புதிய நகரத்தின் முதல் கட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் இருபத்தி நான்கு மில்லியன் பெலிஸ் டாலர்கள் செலவில் முடிக்கப்பட்டது. பெல்மோபன் கடல் மட்டத்திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் கயோ மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தில் அதன் மக்கள் தொகை பதினாறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒன்று ஆகும். மக்கள் தொகை அடிப்படையில் அமெரிக்க கண்டத்தின் மிகச்சிறிய தலைநகரம். பெலிஸ் சிட்டி என்பது பெலீஸில் உள்ள மிகப்பெரிய நகரமாகும். இது ஒரு காலத்தில் முன்னாள் பிரிட்டிஷ் ஹோண்டுராஸின் தலைநகரமாக இருந்தது. இரண்டாயிரத்தி பத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெலிஸ் நகரத்தின் மக்கள் தொகை அறுபத்தி ஓர் ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஒன்று. நகரம் நாட்டின் முக்கிய துறைமுகம் மற்றும் அதன் தொழில்துறை மையமாகும். பெலிஸின் மிகப்பெரிய தீவான ஆம்பர்கிரிஸ் கே நீர் விளையாட்டு, ஸ்கூபா டைவிங் மற்றும் கரீபியன் கடற்கரைகளுக்கு பெயர் பெற்றது. பெலிஸ் நகரத்திலிருந்து விமானம் மற்றும் படகுகள் மூலம் இதை அடையலாம். சான் பருத்தித்துறை நகரம் தீவின் நுழைவாயில். இது படகோட்டம் மற்றும் ரீஃப் ஆய்வுக்கான மையமாகும்.
பிளாசென்டியா என்பது பெலிஸின் கரிபியன் கடற்கரையில் உள்ள ஒரு கடற்கரை ரெசார்ட் ஆகும். இது பிளாசன்சியா தீபகற்பத்தின் தெற்கு முனையில் உள்ளது. அதன் பனை வரிசையான கடற்கரைகளுக்கு இது பெயர் பெற்றது. பிளாசன்சியா உப்புநீர் முதலைகளின் தாயகமாகும். கடலோரத்தில் பவளப்பாறை Belize பேரியர் ரீஃப் மீது டைவ் தளங்கள் உள்ளன. சான் இக்னேஷியோ என்பது மேற்கு பெலீஸின் கயோ மாவட்டத்தில் மக்கால் ஆற்றின் கரையில் உள்ள ஒரு நகரம். இது உலோக சஸ்பென்ஷன் ஹாக்ஸ்வர்த் பாலம் மூலம் சாண்டா எலேனா நகரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நகரின் தெற்கே உள்ள ஒரு மலையில் ஒன்பதாம் நூற்றாண்டில் கைவிடப்பட்ட கஹால் பெச்சின் மாயன் இடிபாடுகள் உள்ளன. காக்ஸ்காம் பேசின் வனவிலங்கு சரணாலயம் என்பது தென் மத்திய பெலீஸில் உள்ள ஒரு இயற்கை அமைப்பாகும். இது மாயா மலைகளின் கிழக்குச் சரிவுகளில் சுமார் நானூறு சதுர மீட்டர் பரப்பளவில் காடுகள், விலங்கினங்கள் மற்றும் நீர்நிலைகளை பாதுகாக்க நிறுவப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் ஜாகுவாருக்கான முதல் வன சரணாலயமாக இந்த அமைப்பு நிறுவப்பட்டது. உலகிலேயே ஜாகுவார் பாதுகாப்பிற்கான முதன்மையான இடமாகவும் இது கருதப்படுகிறது.